ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, vaseline வந்து ரோஸ் வாட்டர் ஜெல் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜெல் வந்து நல்ல சூப்பரான ஒரு ஜெல் தாங்க. இது யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, நிறைய நிறைய ஜெல்கள் யூஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து அப்படியே பிசு பிசுன்னும் அப்படியே எண்ணெய் வடிகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. ஆனால் இந்த ஜெல் யூஸ் பண்ணுறப்ப அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்னஸாகவும் நல்ல ஒரு கலராக வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நம்ம எப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம எப்போ வேணால் போட்டுக்கலாங்க. இப்போ தான் அப்போ தான் இல்லை, எப்போ நினைக்கிறோமோ அப்போ போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸில் வந்து ஃபேஸ் பேக் போடுறப்ப கூட அந்த ஜெல்லை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ஆல் ஸ்கின் டைப், எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரோஸ் ஃப்ளேவர் தான். இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே ரியலான ஒரு ரோஸ் மாதிரி நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்குங்க. இதில் வந்து லாவெண்டர் இது இருக்குது. உங்களுக்கு லாவெண்டரோட ஃப்ளேவர் பிடிக்குன்னா அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ரோஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரோஸ் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து 200 கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் கிடைக்குதுங்க. இது ஆன்லைனில் அவைலபிளாகவே இருக்குது. எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காகவே இருக்கும். இது யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.